இலங்கையின் தென்கிழக்கே மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளைய தினம் புயலாக வலுப்பெறும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். சற்று முன்னர் இது தொடர்பாக தனது முகநூலில் வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையிலேயே இந்த விடயத்தினை அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்பொழுது சியாம்பலாண்டுவுக்கு அண்மையில் மையம் கொண்டு காணப்படுகின்றது. இது நாளை மறுதினம் ஒரு புயலாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இதனை நாளையே உறுதிப்படுத்த முடியும். இது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் முதலாம் தேதி அன்று இலங்கையை விட்டு நீங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாடு முழுவதும் கனமழை தொடக்கம் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இன்று மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்திற்கு கனமழை நாளை மறுதினம் வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்திற்கு இன்று காற்று மணிக்கு நாற்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தற்போதிலிருந்து அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கான திரட்டிய மழை வீழ்ச்சியாக கீழே குறிப்பிட்ட அளவுக்கு மேலதிகமாக கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இருநூறு மில்லிமீட்டரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டரும், திருகோணமலை மாவட்டத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரும், வவுனியா மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டரும், மன்னார் மாவட்டத்தில் நூறு மில்லிமீட்டர் மழையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இன்று மாலை அல்லது இரவு மழை கிடைக்க தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் பல குளங்கள் வான் பாயத் தொடங்கியுள்ளன. ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்கின்றன. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் மண் சரிவுகளும் இடம்பெறுகின்றன. இந்த நிலைமை மேலும் இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமைகளுக்கு காரணமாக அமைகின்ற மல்வத்து ஓயா அதிக கொள்ளளவோடு பாய்கின்றது. அதன் நீரேந்து பிரதேசம் அதிக மழையை பெற்று வருகின்றது. ஆகவே மடுக்கரை, தம்பனை, குஞ்சுக்குளம், எருவிட்டான், ராசமடு, அச்சங்குளம், நொச்சிக்குளம், மருதமடு, நீலமடு, ஜீவநகர், சாளம்பன், வெள்ளாங்கட்டு, அருகங்குன்று, நாகச்சட்டி போன்ற இடங்களில் உள்ள மக்கள் அடுத்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்கு, அதாவது எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை அவதானமாக இருப்பது அவசியம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரத்திலும் வவுனியாவிலும் கனமழை கிடைத்து வருகின்றது. பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறந்து விடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவிலும் கனமழை கிடைத்து வருகின்றது. அதனால் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டத்தின் குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஆகவே வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை அவதானமாக இருப்பது அவசியம். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் காலை பத்து மணி முதல் இன்று இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மிக கனமழை கிடைத்துள்ளது. நாட்டிலேயே அதிகமாக மட்டக்களப்பு ஊர்காமம் பகுதியில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை கிடைத்துள்ளது. ஏற்கனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடல் நீரேரிகளின் கொள்ளளவு நிறைவு பெற்று அவற்றினுடைய முகத்துவார பகுதிகள் வெட்டிவிடப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு போதுமான முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தயார்படுத்தல்களை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவடையும் வாய்ப்புள்ளதாகவும் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.